இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய்ப் பெறுவது எவன்?
மக்கள் இல்வாழ்க்கையில் அறவழியில் நடந்து கொண்டால் அவன் அடையக்கூடிய பேறுகள் எல்லாவற்றையும் பெற முடியும். அதற்கு மாறாக நான் மேலான நிலைமையை அடைய வேண்டும், முக்தியை அடைய வேண்டும் என்று நினைத்து தவம் முதலியவற்றை செய்வதற்காக காடுகள் மலைகளுக்கு சென்று அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பயனை அறவழியில் வாழ்கின்ற இல்வாழ்க்கையே அவனுக்கு கொடுத்து மேன்மையினையும் சிறப்பினையும் கொடுக்கும். ஆதலால் அறவழியில் இல்வாழ்க்கையை நடத்தி சிறந்த மேன்மை உடையவர்களாக வாழ்வோமாக.
அற வாழ்க்கை இல்வாழ்க்கையில் அறத்தினை சேர்ப்போம். துறவறம் சென்று மேலான நிலை அடைவதை விட இல்வாழ்க்கையிலே சிறப்பான நிலை அடைவோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.